அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ஸதகல்லாஹுல் அலியுல் அஸீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் குர்ஆன் என்னும் வேதம் அவனால் இறக்கித்தரப்பட்ட ஒரு அற்புதமாகும். குர்ஆன் சொல்லுகின்ற ஒவ்வொரு செய்தியும் ஆழமானது, அழுத்தமானது, ஆராயப்பட வேண்டியது. குர்ஆன் என்ற இந்த வேதம் மட்டும்தான் தன்னை படியுங்கள் என்றும் தன்னை ஆய்வு செய்யுங்கள் என்றும் தன்னிடமுள்ளவற்றை நீங்கள் அகழ்ந்து உள்ளே சென்று பாருங்கள் என்றும் அழைக்கக்கூடிய வேதமாகும். மனித சமூகமே, வந்து பாருங்கள், நான் வைத்திருக்கக்கூடிய பொக்கிஷங்களை எல்லாம் நீங்கள் எடுத்து ஆய்வு செய்து பாருங்கள் என்று இந்த உலகிற்கு சவால் விட்டு நிற்கக்கூடிய வேதம் இந்த குர்ஆன் தான். குர்ஆன் மட்டும் முறையாக உலக மக்களால் ஆய்வு செய்யப்பட்டு எல்லா விஷயங்களுக்கும் அணுகப்பட்டிருக்குமேயானால் மனித தேவைகள் உலகில் எங்கெல்லாம் என்னவெல்லாம் ஏற்படுமோ அனைத்திற்கும் தீர்வை அந்த குர்ஆனை கொடுத்துவிடும் ஆற்றலுக்குரியது குர்ஆன். குர்ஆன் இந்த உலகத்தில் இறங்கி நடமாடிக்கொண்டிருக்கும் காலம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ஆண்டுகளை தாண்டி இருக்கிறது. அது வெளிப்படுத்துகின்ற விஷயங்கள் இந்த உலகை இதுவரையும் வியக்க வைத்து கொண்டுதான் இருக்கிறது. துறை ரீதியாக வரலாற்று தரவுகள், மருத்துவத்தின் வாயிலாக கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், விண்ணியல், மண்ணியல், புவியியல், நீரியல் என வகை வகையாக துறை ரீதியாக நீங்கள் எப்படி உள்ளே அணுகினாலும் அத்தனை துறைகளிலும் அற்புதமான விஷயங்களை வெளிப்படுத்தி இந்த உலகிற்கு முன்வைத்ததுதான் குர்ஆன். குர்ஆன் வெளிப்படுத்திய இந்த ஆற்றல்கள் எல்லாம் இந்த உலகத்தின் பார்வைக்கு முழுதாக சென்றடைந்தனவா என்று கேட்டால் அதுதான் இல்லை. காரணம், உலகத்தில் வாழும் மக்களில் அதிகமானோர் குர்ஆனை முஸ்லிம்களுக்கானது என்று விளங்கி இருக்கக்கூடிய அந்த கூற்று தான் அவர்களை தடுத்து வைத்திருக்கிறது.
ஆனால் இந்த குர்ஆன் தன்னை அகில உலகத்தாருக்கும் அருட்கொடை, எல்லோருக்கும் நினைவூட்டக்கூடியது என்று தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கிறது. இன்ஹிய இல்லா திக்ருல் லில் ஆலமீன், இது உலக மக்களுக்கு நினைவூட்டிய தவிர வேறொன்றும் இல்லை என்று தன்னை குறித்து கூறுகிறது. உலக மக்கள் அனைவருக்கும் நினைவூட்டக்கூடியது என்று சொன்னால் குர்ஆனில் உள்ள அனைத்தும் ஏற்கனவே மனிதர்களுடைய சிந்தனையில் பதிக்கப்பட்டிருக்கிறது. பிறப்பிலேயே அவர்களுக்கு அதற்குள் உள்ள எல்லாமும் ஆற்ற ஆற்றுப்படுத்தி உள்ளே வைக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்கள் அதை நினைவுக்கு கொண்டு வந்தால் குர்ஆனில் உள்ளவைகள் நினைவுக்கு வந்துவிடும் என்பதைத்தான் குர்ஆன் சொல்கிறது. அப்படியானால் குர்ஆன் ஒவ்வொரு மனிதனாலும் சிந்திக்கப்பட வேண்டியது, தங்களுடைய தேவைகளுக்கு தீர்வு தேடி வந்து நிற்க வேண்டிய இடம் குர்ஆனாக இருக்கிறது. அதுதான் இந்த உலகிற்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு ம மிகப்பெரிய வேதம். அதுதான் அல்லாஹ்வின் வழிகாட்டல், அல்லாஹ்வின் வார்த்தைகள், அவன் சொன்னவைகள் தீர்க்கமானவை. ஏனெனில் அவன்தான் இந்த உலகில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவன், மனிதர்களை படைத்தவன், இன்னுமுள்ள எல்லா உயிரினங்களையும் படைத்தவன். எனவே அவனுக்குத்தான் தெரியும் அவற்றிற்கு எந்த வழியை காட்ட வேண்டும், அவர்கள் எப்படி செயல்பட வேண்டும். அந்த செயல்பாடுகளை உலகிற்கு சொல்ல தெரிந்தவன் அந்த அல்லாஹ் மட்டும்தான். அதைத்தான் அவன் குர்ஆனில் சொல்லியிருக்கின்றான். இந்த குர்ஆன் மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடியது, இன்னும் வழிகாட்டக்கூடியது. அப்படியெனில் அந்த குர்ஆனை உள்வாங்கப்பட்டு விட்டதா, மக்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டார்களா என்றால் அங்குதான் அது தேங்கி நிற்கிறது என்று உலகம் இந்த பார்வைக்கு திரும்புமோ அப்பொழுது அங்கே மிகப்பெரிய வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. காலம் வரும், இன்ஷா அல்லாஹ் ஒரு காலம் வரும். அந்த நேரத்தில் இந்த குர்ஆன் உலக மக்கள் எல்லோருடைய கைகளிலும் ஏந்தப்படும், படிக்கப்படும், ஆய்வு செய்யப்படும். எப்பொழுதும் நடக்கிறது, குறைவான எண்ணிக்கையில் அவை நடக்கின்றன. இது அதிகரிக்கும் போது இந்த உலகம் சீர்திருந்துவிடும், நேர்மைக்கு வந்துவிடும், எல்லாம் சரியாக அமைந்துவிடும். இன்ஷா அல்லாஹ் அந்த காலம் வருவதை வருவதை நாம் ஆவலுடன் எதிர்நோக்கு எதிர்நோக்குகின்றோம். இன்ஷா அல்லாஹ் அக்காலத்தில் நாம் வாழ்ந்தால் அதை பார்க்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, குர்ஆனுடைய வசனங்களை உள்ளோடி பார்க்க வேண்டும். அது சொல்லக்கூடிய விஷயங்களை நேர்த்தியோடு தீர்க்கமாக பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வார்த்தையையும் அதன் முன்பின் விஷயங்களோடு, முன் முந்திய வசனம் பிந்திய வசனங்களோடு சேர்த்து பார்க்க வேண்டும்.
மேலும் குர்ஆனிய வசனங்களை அதன் இன்னொரு தொடர்பு எங்கே இருக்கிறது என்று அதையும் சேர்த்து படிக்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனுடைய விஷயம் ஒரு இடத்திலே ஒன்று சொல்லப்பட்டு வேறொரு இடத்திலே இன்னொன்று சொல்லப்பட்டிருக்குமேயானால் அதனையும் இதனையும் இணைத்து அதில் இரண்டிலும் என்ன கருத்து வருகிறது என்பதை பார்க்க வேண்டும். இப்படியெல்லாம் அணுகினால்தான் அந்த குர்ஆனுடைய சரியான தகவலை, சரியான விஷயத்தை நாம் உணர முடியும். இன்றைய பெரும்பாலும் பெரிய உலமாக்கள் அந்த வேலைகளில் சரியாகவே செய்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். அப்படிப்பட்டவர்களுக்கு அதனுடைய சூட்சுமம் விளங்குகிறது, அதற்குள்ளே உள்ள அந்த புரிதல் கிடைக்கிறது, அதற்குள்ளே மறைந்திருக்கும் மறைஞான விஷயங்கள் வெளி வெளிவருகின்றன. அது தன்னைத்தானே பல விஷயங்களில் காலந்தோறும் வெளிப்படுத்தி புதிய அறிவுகளை உலகிற்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. எனவே அது குர்ஆன் ஆய்வு செய்யப்பட வேண்டும், ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டும், சிந்திக்கப்பட வேண்டும். குர்ஆனை சிந்திப்பது எப்படி, அதனுடைய விஷயங்கள் எப்படியெல்லாம் சிந்திக்கப்பட வேண்டும் என்பதற்கு சில உதாரணங்களை நாம் கூற முடியும். அன்றொரு நாள் ஹலீஃபா ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய அரசவை கூடியிருக்கிறது. அங்கே குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பெண் நிற்கிறாள். தீர்ப்பு வழங்கப்படுகிறது. அப்பெண் ஆறு மாதத்தில் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்து விட்டாள். எனவே ஆறு மாதத்தில் குழந்தை பெற்றதால் இவள் விபச்சாரத்தின் மூலமாக இந்த குழந்தையை பெற்றெடுத்து விட்டாள் என்று அங்கே குற்றம் சாட்டப்படுகிறது. அந்த பெண்ணுக்கு திருமணமாகி ஆறு மாதங்கள் தான் ஆகிறது. ஆறு மாதத்தில் குழந்தை பெற்றதால் அவள் மீது விபச்சார குற்றம் சுமத்தி குற்றவாளியாக நிற்க வைக்க நிற்க வைக்கப்பட்டிருக்கிறாள். அங்கே அரசவையில் நீதிபதிகள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள் தீர்ப்புகளை எழுதுகிறார்கள். அந்த தீர்ப்பில் அந்த பெண் ஆறு மாதத்தில் குழந்தை பெற்றெடுப்பதால் அவள் ஜினா செய்துவிட்டாள், விபச்சாரம் செய்துவிட்டாள் என்று உறுதிப்படுத்தப்பட்டு அதற்கான தண்டனையும் அங்கே வழங்குவதற்கு தயாராகிறார்கள். விபச்சாரத்திற்கு என்ன தண்டனை என்று சொன்னால் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும், அதாவது மரண தண்டனை கொடுக்க வேண்டும். இந்த நிலை அங்கே தீர்ப்பாக வருவதற்கு ஆயத்தமாக கொண்டிருக்கும் நேரம் அது. அப்பொழுது இப்படி ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருப்பதை வெளியிலிருந்து அறிந்து கொண்ட ஹஸ்ரத் அலி கர்ரமல்லாஹு வஜுஹு ரலியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் விரைந்தோடி அரசவைக்கு ஓடி வருகிறார்.
வந்த வேகத்தில் வேக குரல் எழுப்பி சொல்லுகின்றார், ஹலீஃபா அவர்களே, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் வேதத்திற்கு முரணாக தீர்ப்பு செய்யப் போகின்றீர்களா என்று சத்தமிட்டு கொண்டே உள்ளே நுழைகிறார். இதை கேட்ட உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதிர்ச்சியுற்று சொல்லுகின்றார்கள், அலி கர்ரமல்லாஹ் அவர்களே, நான் அல்லாஹ்வின் வேதத்திற்கு முரணாக தீர்ப்பு சொல்லுகின்றேனா? அல்லாஹ்வுடைய நோக்கத்திற்கு எதிராக நான் செய்கின்றேனா? எனக்கு அச்சமாக இருக்கிறதே, என்ன நான் செய்துவிட்டேன்? நான் செய்தது அப்படி என்ன தவறு? எங்களை குற்றங்களிலிருந்து காப்பாற்றுங்கள். அல்லாஹ்வுடைய நோக்கம் புரியாமல் நாங்கள் ஏதேனும் செய்திருந்தால் எங்களுக்கு வழிகாட்டுங்கள் என்று அவர் அங்கே மன்றாடுகிறார். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதிபதிகளுக்கு முன்னால் வந்து நின் வந்து வருகிறார்கள். வந்து அங்கே கேள்வி எழுப்புகிறார், என்ன குற்றம் இந்த பெண் மீது சுமத்தப்பட்டது என்ன சொல்லப்படுகிறது? இப்பெண்ணுக்கு திருமணமாகி ஆறு மாதங்கள் தான் ஆகிறது. இந்த ஆறு மாதத்தில் அவள் குழந்தை பெற்றெடுத்து விட்டாள். ஆறு மாத காலம் முடிந்து அவள் கையில் குழந்தை வந்து விட்டது. இது எப்படி சாத்தியம்? எனவே இப்பெண் திருமணத்திற்கு முன்பே குழந்தை உண்டாகி அதை மறைத்து, கர்ப்பம் உண்டானதை மறைத்து இவரை திருமணம் செய்து கொண்டாள். இப்பொழுது திருமணம் செய்து கொண்டு ஆறு மாதம் கழிந்த நிலையிலே அந்த குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறாள். இது இங்கே உறுதி செய்யப்பட்டுவிட்டது. எனவே இவள் ஜினா செய்துவிட்டாள், விபச்சாரம் செய்துவிட்டாள் என்று குற்றம் சுமத்தப்பட்டு இவளுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. தீர்ப்பு சரிதானே? இதில் ஏதும் தவறு இருக்கிறதா என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொல்லப்படுகிறது, கேட்கப்படுகிறது, எதிர்கேள்வி கேட்கப்படுகிறது. இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கிருந்தவரை பார்த்து கேட்கின்றார், நீங்கள் அல்லாஹ்வின் வேதத்தை படித்திருக்கிறீர்கள் அல்லவா? அல்லாஹ் சொல்லுகின்றான், வவஸ்ஸைனல் இன்சான பிவாலிதைஹி இஹ்சானா ஹமலத்துஹு உம்முஹு குருஹா வ வலஅத்துஹு குருஹா ஹம்லுஹு வ ஃபிசாலுஹு ஸலாசூன ஷஹரா என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வசனத்தின் இறுதியில் ஒரு தாய் தன் பிள்ளையை குறுகலான இடத்தில் வயிற்றில் சுமந்தால் இன்னும் குறுகலான இடத்தில் வெளியே பெற்றுக்கொண்டு வெளி வெளிக்கொண்டு வந்தாள். அந்த குழந்தையை அவள் சுமப்பதும் அந்த குழந்தைக்கு பாலூட்டி வளர்ப்பதும் மொத்தம் முப்பது மாதங்கள், சலாசூன ஷஹரா என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நன்கு கவனியுங்கள், ஒரு பெண் சுமப்பதும் அவளை அந்த ஒரு பெண் குழந்தையை சுமப்பதும் அந்த குழந்தையை பால் குடி மறந்து வெளியே பிரித்து தனிமைப்படுத்துவதும் மொத்தம் முப்பது ஆண்டுகள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
இந்த வார்த்தையை அங்கே சொல்லிவிட்டு நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு தாய் ஒரு குழந்தையை வயிற்றில் சுமப்பதும் பால் கொடுத்து அந்த குழந்தையை தன்னிடமிருந்து தனிமைப்படுத்தி பிரிப்பதும் ஆக மொத்தம் முப்பது மாதங்கள் என்று அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கு, குர்ஆனில் சொல்கிறது என்பதை பதிவு செய்கிறார்கள். சொல்லிவிட்டு இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், வல் வாலிதாத்து யுர்லிஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன். வல் வாலிதாத்து யுர்லிஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைன். தாய்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு முழுமையான இரண்டு ஆண்டுகள் பாலூட்டுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். பாலூட்டுதலின் காலம், பெற்றெடுத்த குழந்தைக்கு பாலூட்டுதலின் காலம் இரண்டு வருடங்கள், முழுமையான இரண்டு வருடங்கள், ஹவுலைனி காமிலேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வார்த்தையை கவனித்துக் கொள்ளுங்கள் என்று கூறிவிட்டு சொன்னார்கள். இரண்டு ஆண்டுகள் என்று சொன்னால் எத்தனை மாதங்கள்? கணக்கு பார்த்து சொல்லப்படுகிறது இருபத்தி நான்கு மாதங்கள். அல்லாஹ் முந்தைய வசனத்தில் சொல்லும்போது சுமந்ததும் பால் குடி மறப்பதும் மொத்தம் முப்பது மாதங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். இங்கே பால் குடி மறந்து அந்த குழந்தைக்கு பாலூட்டி முடிக்க வேண்டிய காலம் இரண்டு ஆண்டுகள் என்று சொல்லுகின்றான், இருபத்தி நான்கு மாதங்கள் என்று சொல்லுகின்றான். இப்பொழுது முப்பதிலே பாலூட்டும் காலம் இருபத்தி நான்கை கழித்தால் மீதம் எத்தனை மாதம் இருக்கிறது? இது ஹசரத் அலி அல்லாஹன் அலி அலி அல்லாஹன் அவர்களின் கேள்வி. எல்லோரும் சொல்லுகிறார்கள் ஆறு மாதங்கள். அப்படியானால் ஒரு குழந்தை வயிற்றில் இருக்க வேண்டிய காலம் என்று அல்லாஹ் நிர்ணயித்தது ஆறு மாதங்கள் தானே? இதை கேட்டதும் அனைவரும் வாயடைத்து போகின்றார்கள். எவராலும் எந்த பதிலும் சொல்ல முடியவில்லை. ஆ, உண்மைதானே. பாலூட்டி முடிப்பதும் பாலூட்டி அந்த குழந்தையை தன்னிடமிருந்து பிரிப்பது இருபத்தி நான்கு மாதங்கள் என்று சொன்னால், ஏற்கனவே அல்லாஹ் சொன்னபடி சுமப்பதும் பால்குடி மறந்து பிரிப்பதும் முப்பது மாதங்கள் என்ற வார்த்தையை வைத்து கணக்கிட்டு பார்த்தால் மீதமுள்ளது ஆறு மாதங்கள் தானே இருக்கிறது. அப்படியானால் குழந்தையை பெறுவதும் அந்த குழந்தைக்கு பாலூட்டுவதும் மொத்தம் முப்பது மாதங்கள் என்று சொல்லுவதை கணக்கிட்டு இதிலே இருபத்தி நான்கு மாதங்களை கழித்தால் வயிற்றில் இருக்க வேண்டிய காலம் ஆறு மாதங்கள் தான் என்பது தெல்ல தெளிவாக அல்லாஹ்வின் வார்த்தையில் வெளிவரு வெளித்தெரிகிறது. இதனை ஹசரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே சொன்னபோது அங்கே ஏற்கனவே பதியப்பட்ட தீர்ப்பு மாற்றி எழுதப்படுகிறது.
தீர்ப்பு மாற்றப்படுகிறது. அருமையானவர்களே, இதுதான் இங்கே பேச வேண்டிய விஷயம். குர்ஆன் இப் குர்ஆனை இப்படித்தான் ஆழ்ந்து பார்க்க வேண்டும். ஒரு வசனத்தில் என சொல்லப்பட்ட ஒன்று இன்னொரு வசனத்தில் அது எப்படி ஆளுமை செலுத்துகிறது, அதுவும் இதுவும் சேர்ந்தால் என்ன பொருளை தருகிறது, அதன் மூலமாக என்ன விளைவுகள் ஏற்படுகிறது என்பதை கணக்கிட்டு அதை ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்தால்தான் உண்மையான விஷயங்கள் வெளிக்கொண்டு வரப்படும் என்பதற்கு இது ஒரு சரியான ஆதாரமாக அமைகிறது. அருமைக்குரியவர்களே, அறிவியல் என்ன சொல்லுகிறது? ஆறு மாதத்தில் குழந்தை பெற்று வெளிக்கொண்டு வந்து விட முடியுமா? ஆம். அறிவியல், மருத்துவ அறிவியல் சொல்வது என்னவென்று சொன்னால், ஒரு குழந்தை நான்கு மாதத்தில் வயிற்றில் முழுமை பெற்று விடுகிறது. ஆறு மாதத்தில் அதனுடைய எல்லா அம்சங்களும் நிறைந்து குழந்தை நல்ல பக்குவத்திற்கு வந்து முழுமையடைந்து விடுகிறது. அதற்கு பின் ஒரு பராமரி பராமரிப்பிற்காக அல்லாஹ் ஒன்பது மாதங்கள் முழுதாக உள்ளே வைத்து பத்தாம் மாதத்தில் வெளிக்கொண்டு வருவதற்கு ஏற்பாடு ஏற்பாடு செய்திருக்கிறான். அது நடைமுறையில் இருக்கிறது. எனவே ஒன்பது மாதத்தில் பெற்றால் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அது குற குறை பிரசவம் என்று ஏற்கிறார்கள். எட்டு மாதத்தில் கூட ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு முந்தினால் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தோன்றுகிறது. இதை அல்லாஹ்வின் வார்த்தைகளிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இலகுவாக எடுத்துரைத்து அங்கே நிலைநாட்டினார்கள். தீர்ப்பு மாற்றி எழுதப்பட்டது. அப்படியானால் குர்ஆனை எப்படி நாம் அணுக வேண்டும், குர்ஆனை நாம் எப்படி ஆய்வு செய்ய வேண்டும், அதை எடுத்து காட்டுவதுதான் இங்கே உள்ள செய்தி. அருமையானவர்களே, குர்ஆனை நீங்கள் கையில் எடுங்கள், அவற்றை முறையாக படித்தறியுங்கள். அதில் சொல்லப்பட்ட விஷயம் ஒவ்வொன்றையும் அழுத்தமாக ஆழமாக வேரூன்றி வாசித்து உண்மையை அறியுங்கள். மேலும் அந்த வசனங்களை ஆய்வு செய்யுங்கள். ஒன்றை இன்னொன்றோடு சேர்த்து பார்த்து முழுமையான விவரங்களை தேர்ந்தெடுங்கள். இங்குள்ள ஒன்று, ஏற்கனவே சொல்லப்பட்ட ஒன்று, ஒன்றோடு ஒன்று எப்படி இணைகிறது என்பதை கண்டறியுங்கள். இவற்றையெல்லாம் தப்சீர்களிலே காணலாம். நான் சொன்ன இத்தனை விஷயங்களும் Thafsheer-as- Shaaraviயில் இமாம் முஹம்மது முத்தவல்லி அஷ்-Shaaravi ரஹமத்துல்லாஹி அவர்களால் பதிவு செய்யப்பட்டது. அதைத்தான் நாம் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டு வருகிறோம். அருமையானவர்களே, இவற்றையெல்லாம் Thafsheer-as- Shaaraviயில் கே படித்து அறிந்து கொள்ளுங்கள் என்ற நற்செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.